श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। गुरुब्रह्मा गुरुविष्णु गुरुदेवो महेश्वरः गुरुसाक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। गुरुवे सर्वलोकानां ऋषये भवरोहिणां निधये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमः। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। श्रीहरे नमः। नारायणीयं दशकं 26 गजेन्द्रमोक्षम्। इन्द्रद्युम्नपाण्ड्यखण्डाधिराजः त्वद्भक्तात्मा चान्दनात्रौ कदाचित् त्वत्सेवायामग्नधिरालुलोके नैवाहत्यं प्राप्तमादित्यकामम्। कुम्भोद्भूतिः सम्पृतक्रोधभारः स्तब्धात्मा त्वं हस्तिभूयं भजेति। तद्बाधैनं प्रत्यहात् सोऽपि लेभे हस्तीन्द्रत्वं त्वत्स्मृतिव्यक्तिधन्यम्। दुग्धाम्भोधेर्मध्यभाजित्रिकूढे क्रीडन् शैले यूतभोयं वशाभिः। सर्वान् जन्तूनत्यवतिष्ठशक्त्या त्वद्भक्तानां कुत्र नोत्कर्षलाभः। स्वेन स्वेम्ना दिव्यदेशस्य शक्त्या सोऽयं हेदान् अप्रजानन् कदाचित्। शैलप्रान्ते कर्मदान्तस्तरस्यां यूतैः सा त्वं तत्प्रणुन्नोभिरेमे। हुहुस्तावत् देवलस्याभिशाभा ग्राही भूतस्तज्जले वर्तमानः। जग्राहैनम् अस्तिनं पाददेशे सान्ध्यर्थं हि श्रान्तिदोषी स्वखानां। त्वत्सेवाया वैभवात् दुर्निरोधं युध्यन्तं तं वत्सराणां सहस्रम्। प्राप्ते काले त्वत्पदैकाक्यसिद्ध्यै नक्राक्रान्तं हस्तिवद्यं यदास्त्वम्।
आर्तिव्यक्त प्रार्थन ज्ञानभक्तिः शुण्डोक्षिप्तैः पुण्डरीकैः समर्चन्। पूर्वाप्यस्तं निर्विशेषात्मनिष्ठं सोस्त्रश्रेष्ठं सोन्मखादीन् परात्मन्। श्रुत्वा स्तोत्रं निर्गुणस्थं समस्तं ब्रह्मेशाध्ये नाहमित्यप्रयाते। सर्वात्मा त्वं पूरि कारुण्यवेगात् दास्यारूढः प्रेषितो भूपुरस्तात्तस्तीन्द्रं तं हस्तदप्तेन धृत्वा चक्रेण त्वं नक्रवर्यं यतारीः। गन्धर्वेष्मिन् मुक्तशापेशहस्ती त्वत्सारूप्यं प्राप्य देदीप्यते स्म। एतद्वृत्तं ताञ्च माञ्च प्रखेयो गायत् सोऽयं भूयसे श्रेयसे स्यात्। इत्युक्त्वैनं तेन सार्धं गतस्त्वं विष्णुं विष्णो पाहि वाधालये स। नारायणाखिलगुरो भगवन्नमस्ते। नारायणाखिलगुरो भगवन्नमस्ते। नारायणा अखिलगुरो भगवन्नमस्ते। श्रीहरये நமः. கஜேந்திர மோட்சம், அதனை பற்றி ஒரு சிறு குறிப்பு பார்ப்போம். இந்திரத்தும்னன்ற அரசன் பகவானை பூஜிக்கிறதுலையும் துதி பண்ணுறதுலையும் பக்தியில் ரொம்ப ஆழ்ந்து இருக்கான். அப்போது அந்த சமயம் பார்த்து, அவன் பக்தியில் இருக்கிற சமயம் பார்த்து அகஸ்திய முனிவர் விருந்தினராக வர அவனோட அரச சபைக்கு. அவர் வந்ததை அவன் ஏறெடுத்தும் பார்க்கல. அவன் பக்தியில் இருந்த காரணத்தால் வந்த முனிவரை அவன் கவனிக்கலை. அதனால் உடனே அவன் கர்வத்தில் அசையாத இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோபம் வந்து உடனே அவனை நீ அசையாத யானை பிறவி எய்க அப்படின்ட்டு சாபம் கொடுத்துட்டார். பகவானையே தியானம் செய்து பகவானின் நினைவோடையே யானை அரசன் ஆனான் அவன். யானை ஆகணுன்ட்டு சாபம் கொடுத்தோம், யானைக்கெல்லாம் அரசன் ஆயிட்டான் அவன் கஜேந்திரன். அதான் யானை அரசன் ஆயிட்டான் அவன். ஒரு சமயம் பார்க்கடலின் மத்தியில் திருக்கூடமலையில் பெண் யானைகளோட விளையாடி கொண்டிருந்தான் அந்த கஜேந்திரன். யானை அரசன் தனது சக்தியால் எல்லா பிராணிகளையும் மிஞ்சி இருந்தது, அதுதான் பலசாலியாக இருந்தது. கஜேந்திரன் என்ன பண்ணுறது, இயல்பான பலத்தாலும் தன் வசம் தெய்வத்தன்மை பொருந்திய இந்திரனோட மகிமையால், இடத்தின் மகிமையாலும், அந்த இடத்தோட மகிமையாலும் துன்பம் தெரியாமல் இருந்துன்னு வரான், சுகமாக இருந்துன்னு இருக்கான். அப்போது வெயிலோட கடுமை ஜாஸ்தியாக இருக்குது. உடனே கஜேந்திரன் என்ன பண்ணுறது, பொய்கை மடுவில் பகவானோட தூண்டுதல், மாயையில் பகவான் தான் இது மாதிரி பண்ணுற அந்த வெயிலோட கடுமையால் கஜேந்திரன் என்ன செய்கிறான், பொய்கை மடுவில் பகவானோட தூண்டுதலால் யானை கூட்டங்களோடு சேர்ந்து பூந்து விளையாடின்னு இருக்கு. அந்த சமயத்தில் அது சந்தோஷமாக விளையாடின்னு இருக்கிற நேரம் பார்த்து ஊஹூன்ற ஒரு கந்தர்வன் அந்த மகரிஷி, அதாவது தேவலர் என்ற மகரிஷியோட சாபத்தால் முதலையாக பிறந்து அந்த ஏரி ஜலத்தில் இருக்குது. அப்போது அந்த சமயம் பார்த்து கஜேந்திரனோட காலை அந்த முதலை கவி பிடிச்சிருத்து. பகவானை துதித்த மகிமையால் போராடி கொண்டிருந்த கஜேந்திரனுக்கு தக்க சமயத்தில் பகவான் நான் எனது என்ற அகந்தையை ஒழிப்பதற்காக முதலையால் அதை பிடிக்க செய்கிறார். உடனே கஜேந்திரனுக்கு பூர்வ ஜென்ம ஞானமும் பக்தியும் புரியுது. உடனே துதி கையால் தாமரை பூக்களை உயர தூக்கி பிடிச்சிண்டு முன் ஜென்மாவில் துதி செய்த வரிகளையே நினைவுபடுத்திண்டு அகிலகுரோ பகவான் நமஸ்தே அப்படின்னு 3 முறை சொல்கிறது. உடனே இப்படி பாடின உடனே இந்த வரிகளை கேட்ட பிரம்மா சிவன் அவளர் என்ன பண்ணுறா, இது நமக்கானது அல்ல அப்படின்ட்டு அவளெல்லாம் பேசாத இருந்துடுறா. ஆனால் சர்வாந்தர்யாமியாக அந்த பகவான் என்ன செய்கிற, எல்லையற்ற அருள் வேகத்தோட கூட அந்த புல்லரசனான கருடன் மேலே ஏறி கஜேந்திரனுக்கு காட்சி கொடுக்குறார். தரிசனம் கொடுத்த உடனே கஜேந்திரனை தாமரை மலர் கொடுத்தது இல்லையா துதிக்கையில், அந்த தாமரை மலரை வாங்கிட்டு தன் கையில் இருந்த சக்கராயுதத்தால் முதலையை பிளந்தார். முதலையோட வாயை நோக்கி சக்கராயுதத்தை பிளணும், முதலையோட வாய் பிளந்து அது கவி பிடிச்சுட்டு இருக்கிற பிடிப்பு விட்டுடுத்து. ஸோ யானைக்கு விடுதலை கிடச்சிடுத்து முதலிட்டேருந்து. முதலைக்கு சாப விமோச்சனம் ஆயிடுத்து. அவன் திரும்பவும் ஊகுங்கிற கந்தர்வனாகி அவனோட சாபம் முடிஞ்சிடுத்து. அதனால் மீண்டும் அவன் கந்தர்வன் ஆகிட்டான். கஜேந்திரன் வந்து பகவானோட சாரூபிய, பகவான் கையால் அதுக்கும் சாரூபிய முக்தி கிடைச்சிருது. இந்த தசகத்தை சொல்கிறதுனால நாமும் பகவானின் பாதாரந்தங்களை துதித்து நற்கதிடுவோம். டெய்லி காலம்பரை இந்த கஜேந்திர மோட்சத்தை சொன்னால் அவ்வளோ விசேஷம். நான் எனது என்கிற அகந்தையை விட்டு நாமும் இயல்பாக பகவானிடம் பக்தி செலுத்துவோமாக. ஹரி ஓம். ஸ்ரீஹரஹே நமக. சாப்டர் 39, யோகமாயை. பவந்தமயம் உத்வகன் யதுகுலோத்வஹோ நிச்சரன் ததச்ச ககனோச்சல ஜலபராம் கலிந்தாத்மஜாம் அஹோ சலில சஞ்சயஸ்ஸ புனரைந்திரஜாலோதிதோ ஜலௌக இவ தக்ஷணாத் பிரபதமேயதாம் ஆயயோ. பிரசுப்தபசுபாலிகாம் நிபுதமாருதத்பாலிகாம் அபாவிருதகவாடிகாம் பசுபவாடிகாமாவிசன் பவந்தமயமர்ப்பயன் பிரசவதல்பகே தத்பதாத் வகன் கபடகன்யகாம் ஸ்வபுரமாகதோ வேகதः. ததஸ்தவதனுஜாரவ க்ஷபிதநேத்ரவேகத்ரவத் படோத்கர நிவேதித பிரசவவார்த்தையை வார்த்திமான் विमुक्तशिखरोत्करस्वरितमापदन् भोजराट् अतुष्टैव दृष्टवान् भगिनिकाकरे कन्यकां। ध्रुवं कपटशालिनो मधुहरस्य माया भवेत् असाविधि किशोरिकां भगिनिकाकरालिङ्गितां। द्विभो नलिनिकान्धरा द्विमृणालिकामाशिपन् अयं तदनुजाम् अजाम् उपलपट्टहे पिष्टवान्। ततो भवत् पासको झटिति मृत्युपाशाधिव प्रमुच्य दरसैव सा शमतिरूढरूपान्तरा। अधस्थलमजग्मुषि विकसतष्टबाहुस्फुरन् महायुधमहोकथा किल विहाय सा विद्युते। नृसंशदरत्कंसथे किमु मया विनिविष्टया बभूव भवदन्तः क्वचन चिन्त्यतां ते हितम्। इति त्वदनुजा विभो कलमुदूर्यदं जग्मुषी मरुद्गणपनायिता भुवि च मन्दिरान्योयुषी। प्रखे पुनरहात्मजा वसनमीरिता भूभुजा प्रलम्बभगभूधना प्रमुखदानवामानिनः। भवन्निधनकाम्यया जगति बप्रमुर्निर्भयाः कुमारकविमारकाः किमिव दुष्करं निष्कृपैः। ततः पशुपमन्दिरे त्वयि मुकुन्दनन्दप्रिया प्रसूतिशयने शये रुदति किञ्चिदञ्जत्पथे। विभूत्य वनिताजनैस्तनयसम्भवे घोषिते मुदा किमुवताम्यहो सकलमाकुलं गोकुलम्। अहो खलु यशोदया नवकलाय चेदोहरं भवन्तमलमन्तिके प्रथममाविभन्त्या तृषां। पुनस्तनभरं निजं सपति भाययन्त्या मुदा मनोहरधनुस्पृशा जगति पुण्यवन्तोचिताः। भवत्कुशलकाम्यया सकलनन्दगोपस्तथा प्रमोदपरशङ्कुले द्विजकुलाय किं नादधात्। तदैव पशुबालः किमु न मङ्गलं धेनिरे जगत्रियदमङ्गल त्वमिह पाहि माम् आमयात्। श्रीहरे नमः। सदा सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनं गोविन्द गोविन्द। நமக. தசகம் 39, அதை பற்றின ஒரு சிறு விளக்கம்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் அந்த கம்சனால் அடைக்கப்பட்ட ஜெயிலில் பிறக்கிறார். நடுநிசி ஜாமம், இருட்டு கவ்வின்னு இருக்கு. அந்த இருட்டை கலைக்கிற மாதிரி பகவானோட கூடவே இருக்கிற லக்ஷ்மி தேவி அவளோட கடைக்கண் பார்வையால் பிரகாசத்தங்க அந்த இடத்துல உண்டாக்குறா. சந்திரனுக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த வெளிச்சத்தில் பகவான் பிறந்ததும் பகவானோட திருமேனி எங்கும் பிரகாச வெள்ளம் பொங்கி அந்த இருட்டறை நல்ல வெளிச்சத்தோடு ஜொலிக்கிறது. பகவான் பிறக்கும்போது சங்கு சக்கர கதாதாரியாக பிறக்கிற தேவிக்கு ரொம்ப வருத்தத்தோடு வந்து இந்த மாதிரி வேண்டாம், எனக்கு சாதாரண குழந்தையா நீங்கள் மாறிடுங்கோ அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட கேட்டுக்கிறார். தெரியும் கிருஷ்ணர் தான் வந்து பிறக்க போகிறார் குழந்தையாங்கிறது தெரியும். அப்போ வந்து உடனே பகவான் தேவி சொன்னதும் தான் சாதாரண குழந்தையா மாறிடுறார். சங்கு சக்கரத்தோடு பிறந்த பகவானை பார்த்த உடனே வசுதேவர் துதி செய்து நமஸ்கரிக்கிறார். அதுக்கப்புறம் இந்த குழந்தையை கொண்டு கிடுகிடுன்னு யசோதைகிட்ட விட்டுடணும் கம்சனுக்கு தெரியறதுக்குள்ள. அதனால் என்ன பண்ணுறார் வசுதேவர், பகவானை தூக்கி கூடையில் வச்சுட்டு யமுனையில் எடுத்துகிட்டு போகிறார். யமுனையை கடந்து அந்த பக்கம் போகணும் யசோதைகிட்ட கொண்டு விடுறதுக்கு. அப்போ போகும்போது அந்த ஜலம் வந்து பொங்கி எழருது, அப்படியே பிரளயமாக ஆறுது. அப்போ விரைவில் அந்த பகவானுக்காக என்ன பண்ணுறது, அந்த யமுனை என்ன பண்ணுறா, தன்னை வந்து வசுதேவருக்கு வழி விடுறதுக்காக மறைந்து தான் மறைஞ்சு கணுக்கால் வரதான் ஜலம். வசுதேவர் நடக்கும்போது அவரோட கணுக்கால் வரைக்கும் தான் ஜலம் இருக்குது. அந்த மாதிரி ஜலத்தை குறைச்சிண்டு, அதுவும் பகவானோட விந்தை தான், பகவானோட மாயையில் அவர் சிருஷ்டி செஞ்ச விஷயம்தான். உடனே இவர் பகவான் வசுதேவர் வந்து யமுனையை கடந்து அந்த பக்கம் போய் கோகுலத்தில் யசோதை உள்பட எல்லாரும் தூங்கின்னு இருக்கா. அந்த நேரம் இவர் அர்த்தராத்திரி எல்லாரும் தூங்கின்னு இருக்கா. அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை பிறந்த களைப்பில் தூங்குறா, என்ன குழந்தைன்னு தெரியாது இன்னும். அந்த இருட்டு ஜாமத்தில் இவர் மட்டும் போய் நந்தகோபருக்கு தெரியும் இவர் வர்றது. குழந்தையை கொண்டு போய் யசோதை பக்கத்தில் விட்டுட்டு யசோதை பக்கத்தில் தூங்கிட்டு இருக்கிற அந்த பெண் குழந்தை அவ தான் மாயை, அவளை தூக்கின்னு வந்துடுறாரு. திரும்ப போன மாதிரியே என்ன செய்கிற, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற சமயத்தில் யசோதை கிட்ட பகவானை விட்டுட்டு அந்த அவள்கிட்ட அவளுக்கு பிறந்திருக்கிற அந்த பொன் குழந்தையை எடுத்துட்டு தன்னோட இருப்பிடம் வந்துட்டார். வேகமாக வந்துட்டு இவர் கிளம்பி போகும்போது அந்த ஜெயில் கதவெல்லாம் தானாகவே திறந்து வழி விடுறது பகவானை எடுத்துகிட்டு போகிறதுல. ஆனால் திரும்ப அந்த குழந்தை மாயையை தூக்கிட்டு வரும்போது இவர் உள்ளே வந்த உடனே திரும்ப கதவெல்லாம் பூட்டின்னு விடுறது. கம்சனுக்கு தெரியக்கூடாது இல்லையா இவர் வெளியில் போனார் வந்தங்கிறது. அது பகவானோட அருள், தானே அந்த கதவெல்லாம் பூட்டின்னு விடுறது. உடனே அந்த குழந்தையை கொண்டு போய் யோகமாக கொண்டு வந்த உடனே பெண் குழந்தை உடனே அழறுது, ஓன்னு குரல் கொடுக்கறது. உடனே யோக மாயோட அழுகுரலை கேட்ட காவலாளிலாம் குழந்தை பிறந்துருது, குழந்தை அழறுதுன்ட்டு உடனே காவலாளிலாம் தூங்க வச்சிருக்கார் பகவான். அவளால் இந்த குழந்தையோட அழுகுரலை கேட்டு முழிச்சுட்ட உடனே குழந்தை பிறந்திருக்குங்கிற செய்தியை நம்ம போய் வேகமாக கம்சன்கிட்ட சொல்லணும், அரசனுக்கு சொல்லணுன்ட்டு எல்லாரும் போகிறா. உடனே கம்சன் வந்து தேவியோட கையில் இருந்த பெண் குழந்தையை பார்த்து மனம் கலங்கினான். அவனுக்கு ஏமாற்றம் ஆயிடுது. புள்ள பிறக்க போகிறது, எட்டாவதாக பிறக்கிற பெண் பிள்ளை தான் உனக்கு தேவகிக்கு பிறக்கிற குழந்தை தானே உன்னை கொல்ல போகிறான்னு சொல்லி அசரீரி சொல்லிட்டு இது பெண் குழந்தை பிறந்திருக்கே அப்படின்னு அவனுக்கு ஒரு கலக்கம் மனசு. உடனே என்ன செய்கிறான், இந்த மதுன்ற அரசனை கொன்ற வஞ்சகன் ஸ்ரீ விஷ்ணுவோட மாயையாக தான் இது இருக்கணும். இந்த விஷ்ணு மேலே அவனுக்கு அவ்வளோ கடுப்பு. அதான் மனுங்கிற அசுரனை கொன்றிருக்கார் இவர். அதனால் அந்த அந்த கிருஷ்ணனாக தான் இருக்கணும், அந்த மாயாவி தான் அவனோட வேலையாக தான் இது இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கம்சன் என்ன செய்கிறான், தேவியோட கையில் இருந்த அவன் ரொம்ப அணைச்சி வச்சுட்டுருக்கான். ஏன்னா எந்த நிமிஷம் வேணாலும் அவன் எடுக்க போகிறான், சவத்தில் அரைஞ்சு கொல்ல போகிறான், தெரிஞ்ச விஷயம். அதனால் என்ன பண்ணுற, அந்த இருக்கிற துளி நாழி தான் அந்த குழந்தைய நம்ம அரவணைச்சிக்க முடியும்ட்டு குழந்தைய ரொம்ப அரவணைச்சி வச்சுட்டு இருக்கும்போது அந்த குழந்தைய அவன் வடுக்குன்னு பிடுங்கி என்ன செய்கிறான், அந்த பொன் குழந்தைய பிடுங்கி பாறை வழக்கம் போல் எல்லா குழந்தையும் பிடுங்கி பாறையில் அரைவான், குழந்தைகள் இறந்துடும். அதே மாதிரி இந்த குழந்தையும் பிடுங்கி அந்த பாறை சவத்தை நோக்கி வீசுறான். வீசும்போது அந்த குழந்தை என்ன செய்யறது, யோக மாயை அவள் அவனோட கம்சனோட கையிலேருந்து நழுகி மேலே போயிட்டு ஆகாயத்துக்கு போயிட்டாவும். போயிட்டு கம்சனோட பிடியிலேருந்து விடுபட்டு மேலே நோக்கி சென்று திவ்ய ரூபத்தை அடைந்தாள். உடனே அவள் வந்து அம்பாள் சொரூபம் அந்த மாயை. அப்போது திவ்ய ரூபத்தை அடைந்தாள். எல்லா இடங்கள்லையும் நம்ம வழிபடுற அத்தனை அம்பங்களும் மாயை சொரூபம் தான், அவ தான் மாயாதான். அந்த ரூபத்தை அடைந்து ஒளி வீசும் 8 கரங்களிலும் அவ வந்து பிரகாசித்து 8 கைகளிலும் 8 வித ஆயுதங்களை ஏந்தி யோக மாயையாக தோன்றினாள். அவனுக்கு கம்சனுக்கு காட்சி கொடுக்குறான். 8 கையிலையும் ஆயுதத்தோட யோக மாயையா அவனுக்கு காட்சி கொடுக்குறான். ஏ கொடியவனே கூப்பிடுறாங்க அந்த மாயை, ஏ கொடியவனே கம்சா, உனக்கென வரும் காளான் வேறு ஒரு இடத்தில் பிறந்திருக்கிறான். உன்னை கொல்றதுக்கு குழந்தை வேறு இடத்துல பிறந்திருக்கு, போ நீ அதை போய் தேடி பிடிச்சி அதை கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கம்சனுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. அங்கேருந்து பூலோகத்தில் பல கோயில்களில் பூஜிக்கப்படுவதாக ஆனால் இந்த யோக மாயை புதிதாக பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொன்று அர்த்தமின்றி திரிந்தான். கம்சனுக்கு வந்து ஆத்திரம், தன் வந்து இந்த பெண் குழந்தை பிறந்து நம்மளை ஏமாத்திடுதுங்கிறதுல அது போகிற போக்கில் அது என்ன சொல்லியிருக்குன்னா, உன்னை கொல்றதுக்கான குழந்தை வேறு இடத்துல பிறந்திருக்கு, போய் நீ தேடி அலை அப்படின்னதும் இவன் போய் அந்த நேரம் பிறந்த அத்தனை குழந்தையும் கொன்னுட்டான். உடனே கோகுலத்தில் யசோதரின் இருந்த பகவான் என்ன செய்யினார், சற்றே காலை அசைத்து அழுத போது குழந்தை வந்து கோகுலத்தில் யசோதை பக்கத்தில் படுத்துட்டு இருக்கு. இனிமே தானே அந்த கிருஷ்ணன் பிறந்திருக்கிறது எல்லாருக்கும் தெரிய போகிறது. காலை அசைத்து அந்த குழந்தை அழுதது. உடனேயே குரல் கொடுத்தது எல்லாரும் உறக்கம் கலைந்து எழுந்து குழந்தை பிறந்த மகிழ்ச்சியை உரத்த குரலில் ஊரெங்கும் உணர்த்தினார்கள். எல்லாருக்கும் குழந்தை பிறந்ததுன்ற செய்தியை ஊர் பூரா பரப்புறா. அந்த குழந்தை அழுது குரல் கொடுத்த அப்புறமா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு குழந்தை பிறந்த விஷயமே. அப்போ கோகுலம் முழுதும் குதூகலம் நிறைந்து விளங்கியது. ஆனந்த பரவசம் அடைந்த நந்தகோபர் பகவானின் க்ஷேமத்திற்காக பிராமணர்களுக்கு தானங்களை அளித்து கொண்டாடினார். நிலம், பூமி, மாடு எல்லாம் கொடுத்து, பொன் பொருள் எல்லாம் கொடுத்து அந்த குழந்தை கொண்டாடினார். பிறந்த சந்தோஷத்தை நந்தகோபர் கொண்டாடினார். ஹரி ஓம்.